அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்களில் எவரேனும் அறியாமையின் காரணமாக தீமையை செய்துவிட்டு அதன் பின்னர் மன்னிப்பு கேட்டு திருந்திக் கொண்டால் அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என கூறுவீராக. திருக்குர்ஆன் அல் அன்ஆம் ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்து நான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அளவற்ற அருளாளன் என்பதற்கு இவ்வசனமும் ஒரு ஆதாரமாக திகழ்கின்றது. ஒருவர் வேண்டுமென்றே இல்லாமல் அறியாமையின் காரணமாக செய்த தவறுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டால் அவன் அவர்களை மன்னிக்க கூடியவன். அதன் மூலம் அவன் தன்னுடைய அளவற்ற அருளை, அன்பை, கருணையை வெளிப்படுத்துகின்றான் என்று அவனே தனக்கு சாட்சி கூறுகின்றான். எனவே அல்லாஹுவின் அருளில் நாம் நம்பிக்கையற்றவர்களாக ஆகிவிட வேண்டாம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.